பஞ்சகவ்ய விளக்கு பிஸ்னஸ் இவங்க பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சகவ்ய விளக்கின் சிறப்புகளை சொல்ல சொல்லியிருக்காங்க.
லக்ஷ்மியினுடைய அருளை வந்து பரிபூரணமாக கொடுப்பது. அந்த பஞ்சகவ்ய விளக்குல இருக்கக்கூடிய அந்த நறுமணம் வந்து பாத்தீங்கன்னா
சுக்கிரஹோரை பார்ப்பதற்கு சூரிய நேர அந்த சூரிய உதயம் பார்க்கணுமா, அது மஸ்டான்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா சூ
நித்திய மல்லி செடி வீட்டில் வளர்க்கலாமா? வாஸ்துபடி எங்கு வளர்ப்பது? தொழில் செய்யும் இடத்தில் சுவாமி படம் கிழக்கு நோக்கி வைக்கணுமா அல்லது வடக்கு நோக்கி வைக்கணுமா?
என்னை பொறுத்தல தொழில்னாலே அது புதன், வியாபாரம்னாலும் புதன் தான். உதாரணமா ஆதிசங்கரருக்கு அழுகிய நெல்லிக்கனியை ஒரு பிராமண பெண் கொடுத்தாங்க, அதனால அவங்களுக்கு தங்க நெல்லிக்கனி கிடைச்சது இல்லையா?
இவங்களோட மாமனார் வந்து இறந்துட்டாங்களா? மாமனார் படம் வீட்டுல வைக்கக்கூடாது இறந்ததால அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அந்த மாதிரி அவங்க மாமியார் வந்து அந்த படத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்களாம். அந்த படத்தை வச்சு அமாவாசையில விளக்கேற்றி வழிபடலாமான்னு கேட்டிருக்காங்க.
அமாவாசை படையல் அப்படியெல்லாம் போடும்பொழுது கண்டிப்பா பிதர்களுடைய படங்கள் நமக்கு தேவைப்படும்.
மார்ச் மாசம் பத்தாம் தேதி வரக்கூடிய இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நல்ல பணத்தை ஈர்க்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகுப்பா நிச்சயமா அமையும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தி சாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் கேட்ட கேள்வி பதில் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம்
இதுல நிறைய பேர் வேற கமெண்ட்ஸ் போடுறாங்க, என்னோட கேள்விக்கு பதிலே வராது, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்றாங்க.
ம்
முடிஞ்ச வரைக்கும் நீங்க கேட்ட எல்லா கேள்வியும் நான் குருஜிட்ட கேட்கறதுக்காக தொகுத்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுல ஒரு சில கொஸ்டின்ஸ் இன்னைக்கு கேட்கிறேன்.
ம் ஓகேம்மா.
ஃபர்ஸ்ட் வந்து பஞ்சகவ்ய விளக்கு பிஸ்னஸ் இவங்க பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சகவ்ய விளக்கின் சிறப்புகளை சொல்ல சொல்லியிருக்காங்க.
பொதுவாமா பஞ்சபூதத்தை ஓரிடத்தில் குவிப்பதற்கு எளிமையான ஒரு வழிபாட்டு முறைனா அது பஞ்சகவ்ய ஆஹ் விளக்கு தான். அதை தாண்டி என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, லக்ஷ்மியினுடைய அருளை வந்து பரிபூரணமாக கொடுப்பது. அந்த பஞ்சகவ்ய விளக்குல இருக்கக்கூடிய அந்த நறுமணம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல மகாலட்சுமி என்னைக்குமே நிலையா இருக்க வைக்கும். அதனால அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யற இவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முருகப்பெருமான் அவங்க வளர்றதுக்கு வழி செய்யட்டும்.
நிச்சயமா. அடுத்தது பங்காளி தீட்டு பற்றி சொல்லுங்க குருஜி.
இப்ப யாருமே கிராமப்புற வாழ்க்கையை தவிர யாருமே பங்காளியினுடைய நடைமுறையில நம்ம எல்லாம் கிடையாது. முதல்ல பங்காளிகள் அப்படின்னா என்னன்னா, ஒரு வீட்டுல வந்து இருபது பேர் முப்பது பேர் ஒன்றாக இருந்து அந்த இருபது பேர் சம்பாதிக்கிறத ஒரு தலைமையா ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட கொடுத்து அதுல வந்து பகிர்ந்து தன்னுடைய செலவுகளை செய்யக்கூடிய வாழ்க்கை முறை இருந்த போதுதான் பங்காளி. இப்போ அவரவர் அவரவருடைய கர்மாவை தனிப்பட்ட முறையில தான் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதனால தீட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய சொந்த வீடு தீட்டுன்னு வரும்போது ஒரு வருடம், அண்ணன் தம்பி அது போல சித்தப்பா பெரியப்பா பசங்க இது எல்லாம் என்னை பொறுத்தளவுல ஒரு ஒரு மாதம் நடைமுறைப்படுத்தினாலே போதுமானது. அந்த அளவுக்கு தீட்டு என்பது எந்த அளவுக்கு இணைந்திருக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம முடிவு செய்ய முடியும். இது கிராமப்புறங்கள்ல இன்னைக்கு ஓகே தான். பட் நகர்ப்புற வாழ்க்கையில அந்த அளவுக்கு பெருசா அதுக்கு நம்ம நம்ம வாழ்வியல் இருக்கும்போது எதுவும் நடைமுறைப்படுத்தாம இறந்ததுக்கு பிறகு நடைமுறைப்படுத்துறதுல ஒன்றும் பெரிய மாற்றம் வரப்போறது இல்லை.
அண்ணே ஓகே. வெளிநாட்டுல உள்ள வீட்டு வேலை செய்யும் பெண்கள் வாழ்க்கையில சிறக்க ஏதாவது வழிகள் இருந்தா சொல்லுங்க.
நிச்சயமா எந்த நாட்டில் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய பெண்ணை எப்படி இருக்கணும்னு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணினாலே போதுமானது. என்றைக்குமே பெண் பெண்ணாக இருக்கணும், அழகாக இருக்கணும், இன்னொருத்தவங்களை பார்த்து நல்ல வசீகர தோற்றத்தில் இருக்கணும், நல்ல உணவுகளை பரிமாறிய ஒரு அன்னபூரணி போல் காட்சியளிக்கணும். இந்த கேரக்டர் இருந்தாவே கண்டிப்பாக பெண் எங்கே இருந்தாலும் சிறப்பாக வாழ்ந்துடுவான்.
நிச்சயமா. சுக்கிரஹோரை பார்ப்பதற்கு சூரிய நேர அந்த சூரிய உதயம் பார்க்கணுமா, அது மஸ்டான்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக சூரிய உதயத்தை மையப்படுத்தி நம்ம பார்க்கக்கூடிய ஹோரைகளுக்கும் நேரத்துக்கும் தான் சக்தி அதிகம். ஏன்னா சூரிய உதயத்தை வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறோம். நம்ம குருகுலத்தில் வழங்குற கேலண்டர் அப்படி தான் வழங்கப்படுது. ஸோ சூரிய உரையை மையப்படுத்தி தான் எல்லாமே கொடுக்குறோம். அதை வச்சு பண்ணும்பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும்.
பங்குனி மாதம் ஆஹ் அருங்கால் படிநிலை வாசல் வைக்கலாமா குருஜி?
கண்டிப்பாக கூடாது. வைகாசி தான் அதற்கு பிறகு இருக்கிறது. ஸோ வைகாசி மாதம் தான் வைக்க வேண்டும்.
நித்திய மல்லி செடி வீட்டில் வளர்க்கலாமா? வாஸ்துபடி எங்கு வளர்ப்பது?
வீட்டிற்கு பின்புலக்கம் பின்புறம் வளர்ப்பது நன்று.
தொழில் செய்யும் இடத்தில் சுவாமி படம் கிழக்கு நோக்கி வைக்கணுமா அல்லது வடக்கு நோக்கி வைக்கணுமா?
பொதுவாக தொழில் செய்கிற இடத்தும் எந்த மாதிரி தொழில் பண்ணுறாங்கன்ற பொறுத்து அங்கே என்ன மாதிரி தெய்வ படங்கள்ன்றதை முடிவு பண்ணணும். என்னை பொறுத்தல தொழில்னாலே அது புதன், வியாபாரம்னாலும் புதன் தான். ஸோ நின்றகோல பெருமாளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி வைக்கலாம், வடக்கு நோக்கி வைக்கலாம், தவறில்லை.
வெள்ளி விளக்கு வாங்கி தானமாக கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாம். செல்வம் நிறைய சேரும். எந்த பொருளை தானம் கொடுக்குறோமோ அது பெருகும். உதாரணமாக ஆதிசங்கரருக்கு அழுகிய நெல்லிக்கனியை ஒரு பிராமண பெண் கொடுத்தாங்க. அதனால அவங்களுக்கு தங்க நெல்லிக்கனி கிடைச்சது இல்லையா? அந்த தானம் பண்ற குணம் தான் அதற்கு பிரதானம். அதனால எந்த பொருளை தானமா கொடுக்குறோமோ அந்த பொருள் இரு மடங்காக நமக்கு கிடைக்கும். அதனால தாராளமா கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ஓகே. இது நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த சந்தேகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கு கண்டிப்பா.
நம்ம வந்து கிஃப்ட் வாங்கி வெள்ளியில கொடுக்கலாமா?
தாராளமா வெள்ளி, தங்கம், வைரம் எல்லாமே கொடுக்கலாம். எதை கொடுக்கிறீர்களோ அது வந்து இரட்டிப்பா பெறுவீர்கள்.
ஓகே. விவசாயம் செழிக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறை இருந்தா சொல்லுங்க.
தாராளமாமா. இப்போ ஆஹ் கும்பகோணத்திற்கு அருகாமையில அரியலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அங்க வந்து கலியுக பெருமாள் அப்படின்னு ஒரு பெருமாள் வந்து இருக்கிறாரு. இதை வந்து கலிய பெருமாள் அப்படின்னு அந்த ஊர் வட்டார மக்கள் அழைக்கிறாங்க. இந்த ஆலயத்துக்கு அஸ்த நட்சத்திரத்துல போயிட்டு வரும்பொழுது கண்டிப்பா விவசாயம் செழிக்கும்.
இவங்களோட மாமனார் வந்து இறந்துட்டாங்களா, மாமனார் படம் வீட்டுல வைக்கக்கூடாது இறந்ததால அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அந்த மாதிரி அவங்க மாமியார் வந்து அந்த படத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்களாம். அந்த படத்தை வச்சு அமாவாசையில விளக்கேற்றி வழிபடலாமான்னு கேட்டிருக்காங்க.
மாமனார் இறந்துட்டாங்க, அந்த படம் வைக்கலாமா?
ம்.
தாராளமா வைத்து வழிபாடு தான் செய்யணும். அமாவாசை படையல் அப்படியெல்லாம் போடும்பொழுது கண்டிப்பா பிதர்களுடைய படங்கள் நமக்கு தேவைப்படும். விளக்கேற்றாமல் தூபம், ஊதுபத்தி இது மாதிரி வழிபடுறது ரொம்ப நல்லது.
ஆஹ் குருஜி இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த கமெண்டை தயவு செஞ்சு குருஜி கிட்ட படிங்க, நீங்க சொன்னது எல்லாமே அவங்க வீட்டுல செஞ்சிட்டு இருக்காங்களாம்.
ம்.
ஒரு பெண் எப்படி இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும், சமையலறை எப்படி சுத்தமா வச்சுக்கணும், அந்த மாதிரி எல்லாமே மாறிக்கிட்டு வராங்களாம். ஒவ்வொரு விஷயமா உங்களோட பதிவுகளை பார்த்து மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்காங்களாம். ஆஹ் இன்னும் நிறைய தன்னோட வாழ்க்கையில சிறக்கிறதுக்கு உங்களை ஃபாலோ பண்றேன், த நான் அனுபவிச்சதை மற்றவங்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கமெண்ட்டே கொடுத்துருக்கேன். இந்த கமெண்ட்டை நீங்க குருஜி கிட்ட படிச்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நல்லதுமா, நன்றிகள்மா. இன்னும் மென்மேலும் வளரட்டும் முருகன் அருளால்.
நிச்சயமா. விளக்கு ஏற்றும் போது திரி வந்து ரெண்டா போடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு திரி சிவன், மற்றொரு திரி பார்வதி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது சரியான முறையா சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஆமாம்மா, சில ஊர்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைத்துறையில் இருக்கக்கூடிய சமூகத்தினர் இந்த மாதிரி இரட்டை திரி போடுவாங்க. இரட்டை திரி போடலாம், ஆனால் அந்த திரியை வந்து பின்னக்கூடாது. நிறைய பேர் இப்படி பின்னிட்டு பாம்பு பின்னுற மாதிரி பின்னிருப்பாங்க.
முறுக்கிட்டு. ம்.
அந்த மாதிரி இல்லாமல் சமமாக முன்பகுதியும் பின் கடைசி பகுதியை மட்டும் நினைச்சு தாராளமாக போடலாம், தப்பெல்லாம்.
பொதுமக்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா தெளிவா பதில் சொன்னதற்கு நன்றிகள் குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
குருஜி, இப்ப நீங்க மார்ச் மாசம் வந்து நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு போட்டிருக்கீங்க இல்லையா, அதை பத்தி தெளிவான விளக்கம் மக்களுக்காக.
அதாவதுமா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய முறைகள் என்ன அப்படின்றதை பத்தின ஒரு அற்புதமான வகுப்பு. நம்ம பிறந்த நட்சத்திரப்படி எந்த நட்சத்திரத்தை இயக்குனா நமக்கு செல்வம் வரும், இது ரெண்டாவது விஷயம். எந்த நட்சத்திர நபர்களை பக்கத்துல வச்சிருந்தா நம்ம தொழில் முறை பெருகும், யாரை வந்து திருமண வாழ்க்கையில நம்ம வந்து நமக்கு பிடித்த நபரை தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்றதினுடைய ஒரு தேடல். நம்ம லைஃப்ல ஏன் தடைகள் இருக்கு, ஒரு விஷயம் செயல்படுத்தினா என்னைக்கு நம்ம தொடங்கினா நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரியான எல்லா விதமான தடைகளுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய வகுப்பா நடைபெற இருக்கிறது. மார்ச் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம் பிரம்ம முகூர்த்தம் நாலுல இருந்து ஆறு மணிக்குள்ள நடைபெற இருக்கிறது. குறைந்த கட்டணத்துல நடைபெற இருக்கிறது. ஸோ மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
நிச்சயமா ரொம்ப ஒரு அருமையான கிளாஸ் போட்டிருக்கீங்க, மக்களுக்கு கண்டிப்பா இது பயனுள்ள கிளாஸா இருக்கும். நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மார்ச் பத்தாம் தேதி ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கிற இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு, இதுல எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நட்சத்திரத்தை பத்தி, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதை பத்தி முழு விளக்கம் வந்து குருஜி தர இருக்காங்க. அதே மாதிரி உங்க நட்சத்திரத்திற்கு உகந்த நட்சத்திரம் எது, அதாவது நட்பு நட்சத்திரம் எது, பகை நட்சத்திரம் எது, எந்த நட்சத்திரக்காரர்களை உங்களோட வச்சுக்கிறது சிறப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நட்சத்திரத்தை பத்தி பல சூட்சம விஷயங்கள் வந்து இந்த வகுப்புல சொல்லித்தர இருக்காங்க.
ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பை பத்தி இன்னும் விவரங்கள் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மார்ச் மாசம் பத்தாம் தேதி நடக்கின்ற இந்த வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி பயன்பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.